வணக்கம், உங்கள் எலக்ட்ரிஷியன். சேலம் தலைவாசலில் நம்ம கம்ப்ளீட் பண்ண ஒரு சைட்டு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த சைட் வந்து ஹவுஸ் வார்மிங் ஆக்சுவலாக முடிஞ்சிருச்சுங்க. இந்த வீட்டில் எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கில் நம்ம என்னெல்லாம் பண்ணியிருக்கோன்ற வீடியோ கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். ப்ரொஃபைல் லைட் பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ தென் ஹாலில் பண்ணியிருக்கோம். ஒரு மினிமமான சேன்லியர் கொடுத்து கிராம்ப்டன் ஃபேன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி எவ்வளோ ஒரு அதாவது எந்த விதமான இன்டீரியரும் இல்லாத போதே ப்ரொஃபைல் லைட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதை தான் நாங்கள் சொல்கிறோம், ப்ரொஃபைல் லைட் வியூ எப்போவுமே வீட்டுக்கு வந்து சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. இந்த வீட்டில் complete lighting solution and electrical நம்ம தாங்க பண்ணி கொடுத்தோம். இன்டீரியர் எதுவுமே இல்லாதப்பவே டேரக்ட் சீலிங்கில் நம்ம பண்ணியிருக்கோம். எந்த விதமான ஃபால் சீலிங்கும் கிடையாதுங்க இந்த வீட்டில். ப்ரொஃபைல் லைட் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் அவுட்டரில் காம்பவுண்ட் வாலில் கொடுத்துருக்க elevation lamps and gate lights எல்லாம் பாருங்கள், ப்ரீமியமாக கொடுத்துருப்போம். தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு இது போன்ற ப்ரொஃபைல் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் வந்து வாட்ஸ்அப் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நம்ம எல்லா ஊருக்கும் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வித் சர்வீஸ் வாரண்டியோடு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிரியா ஃபேன்சி லைட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான கம்ப்ளீட் லைட்டிங் சொல்யூஷனும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். வித் இன்ஸ்டாலேஷன் வரைக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற நம்பர் வாட்ஸ்அப்புக்கு வந்து நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சிக்கலாம். நம்ம நிறைய அஃபோர்டபுளாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இது போன்ற பயனுள்ள நிறைய வீடியோக்கள் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.